உங்களை நான் எச்சரிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில வரக்கூடிய ஹதீஸ். எதுக்கு எச்சரிக்கிறேன்? வேணா ஒன்னே ஒன்று சொல்றேன், தொடர்ந்து நாலு செய்தி வரும், சரிங்களா? அதை சொல்லுங்க பார்ப்போம். உங்களை எச்சரிக்கிறேன் சந்தேகப்படுவதை விட்டு. அடுத்து இதுவும் பிரபலியமான ஹதீஸ் தான். நாலு நாலு வரும், நாலு வாக்கியம் வரும். ஆ ஒன்று, சந்தேகம் கொள்ள வீணற்ற சந்தேகம் கொள்ளக்கூடாது, நல்லுள்ளம் கொள்ளணும் உண்மையின் மேல. அந்த மாதிரி அது அப்புறம் அப்புறம் சந்தேகம், அப்புறம் ஆராய்ச்சிக்கு போயிடுவான், அப்புறம் கோல் மூட்டை போயிடும், நாலஞ்சு ஆயிரும், அடுத்தடுத்து அப்புறம் பாவத்தில் போய் விழுந்துருவான். அப்போ எச்சரிக்கிறாங்க, என்ன செய்யக்கூடாது? சந்தேகம் படாதீர்கள். ஈயாக்கும் வதன்ன வதன்னல் அக்தப, சந்தேகம் பண்ண போய் அப்புறம் வந்து ஒன்று ஒன்றா அவனை நீ இது பண்ணிடுவ, இதை விட்டு அவனை எச்சரிக்கிறேன். ஹதீஸ வலா வலா தஹசபு வலா ஜஸ்ஸசு வலா தஹாசசு. சொல்லுங்க அடுத்து என்னது? அப்போ சந்தேகம் கொள்ளக்கூடாது, அது மிகப்பெரிய பொய்யாயிரும். சந்தேகம் கன்ஃபார்மாக இருக்கணும், அப்போ கேட்கலாம். சும்மா வீணற்ற சந்தேகப்படக்கூடாது, அது வந்து பொய்யில போய் முடிந்து விடுங்கிறாங்க. ரெண்டாவது சொல்லிட்டேன், அவர் துருவி துருவி ஆராயாதீர்கள் அப்படிங்கிறாங்க. மூணாகி போச்சு. அடுத்து அடுத்து ஒன்னே ஒன்று தான் இருக்கு, அது துருவி அவதூறு வரல. அவதூறு ஒருவருக்கு ஒருவர் துருவி துருவி ஆராயாதீர்கள். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறணுங்கிறதுக்காகவும் இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு கெட்ட பழக்கங்கிறதுக்காகவும் தான் நம்ம இதை வந்து பதிவு பண்ணுறோம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ என்னெல்லாம் சொல்லியிருக்கு? சந்தேகம் கொள்வது பொய்யாயிரும். ரெண்டு, துருவி துருவி ஆராயாதீர்கள். மூணாச்சு. இல்லை போலு இல்லை அப்படி இல்லை. என்ன சொன்னியா அடுத்து? அதுவும் இல்லை. ஹசது தானே வருது, ஹசதை கண்டுபிடிக்கணும். பொறாமை கொள்ளாதீர்கள். ஆ தேவையற்ற என்ன செய்யற, பொறாமை கொள்ளாதீர்கள். அடுத்து துருவி துருவி ஆராயாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள். அடுத்து எப்படி நீங்கள் வாழணுங்கிறதோட அந்த ஹதீஸ் முடிஞ்சிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிணங்கி கோபம் கொள்ளாதீர்கள். அடியார்களே, நீங்கள் இஹ்வானா வகானு இபாதுல்லாஹி இஹ்வானா, அன்போட சகோதரர்களாய் இருங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஒரு அன்பு பாராட்டுறாங்க. இந்த மாதிரி நீங்க பண்ண பண்ண என்ன ஆகும்னா அந்த சகோதரத்தை வந்து விரிசல் விழுந்துடும். உடனே நம்ம என்ன செஞ்சிடணும், அதை டக்குன்னு நிறுத்திடணும். நிறுத்தி வேற சப்ஜெக்ட்டுக்கு என்ன செஞ்சிடணும், கொண்டு போயிடணும். இந்த ஆராய்ச்சி இதில் போயிட்டோன்னா அப்புறம் அவரை நம்ம குரோதமாக தானே பார்ப்போம். திட்டமிட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா சரியாங்கலாம். அப்போ நம்ம ஊகத்தை என்ன பண்ணக்கூடாது, வந்து சேர்ந்துடக்கூடாது.